ஒரு பெண் ஜாதகத்தில் மாங்கல்ய பலத்தை குறிப்பது எட்டாம் இடமாகும். இந்த எட்டாம் இடத்தில் நின்ற கிரகமும் அம்சமும் யோகமாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் பலகீனமான கணவர் அமைப்புதான் என்று சொல்ல வேண்டும். பலங்கள் உரைக்கும் ஸ்திரீகளுக்கு பகரும் எட்டாம் இடம் விதவை. அதாவது எட்டாம் இடம் சுபமாய் அமைந்தால் அவள் தீர்க்க சுமங்கலி, அசுபமாய் அமைந்தால் அவள் அமங்கலமாவாள் என்று இந்த பாடல் கூறுகிறது. மாங்கல்ய ஸ்தானத்தில் சனி, செவ்வாய், ராகு ஆகிய மூவரும் கூடியிருந்தாலும் அல்லது மூவரில் இருவர் அல்லது ஒருவர் இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு கணவர் நீண்ட நாள் வரையில் நிலைத்து நின்று வாழாமல் கணவன் மனைவி பிரிவதோ அல்லது கணவன் இறந்து விடுவதோ ஆகக்கூடும். அட்டமத்தில் சனி செவ்வாய் ராகு நிற்கில் அதில் பிறந்த ஜாதகிக்கு கணவன் தங்கான் என்று இந்த பாடல் வரிகள் பெண்ணின் மாங்கல்யஸ்தானம் குறித்து கூறுகின்றது.